புழு பிடித்த காகம். Please subscribe Kids Tamil channel. ஒரு பெரிய பசுமையான கிராமம். அந்த கிராமத்தைச் சுற்றிலும் வயல்கள், குளங்கள், தோப்புகள், உயரமான மரங்கள் என்று இயற்கையின் எல்லா அழகுகளும் நிறைந்திருந்தன. அந்த கிராமத்தின் நடுவே ஒரு மிகப்பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த ஆலமரத்தில்தான் ஒரு கருப்பு நிற புத்திசாலி காகம் வாழ்ந்து வந்தது. அந்த காகம் மிகவும் வேகமானது. எந்த இடத்தில் உணவு கிடைத்தாலும் உடனே பறந்து போய் பிடித்துக் கொள்ளும். மற்ற பறவைகள் உணவை பார்த்து அருகில் வருவதற்குள் அந்த காகம் அதை எடுத்துக்கொண்டு பறந்துவிடும். இதனால் மற்ற பறவைகள் எல்லாம் இந்த காகம் ஒரு நாள் அவசரத்தால் பெரிய சிக்கலில் மாட்டிக்கொள்ளப் போகிறது என்று பேசிக் கொண்டிருந்தன. ஆனால் காகம் அதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை. வேகம்தான் என் பலம் என்று பெருமையாக நினைத்தது. ஒரு நாள் அதிகாலை நேரத்தில் காகம் பறந்து எழுந்தது. அது மிகவும் பசியாக இருந்தது. இன்றைக்கு நல்ல உணவு கிடைக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டே வயலோரம் பறந்து சென்றது. அப்போது வயலின் ஓரத்தில் ஒரு சிறிய நீர்த்தேக்கத்தின் அருகில் மண்ணின் மேல் ஒரு பெரிய பால் நிற புழு நெளிந்து கொண்டிருந்தது. காகத்தின் கண்கள் மின்னின. ஆஹா, செம்மையான உணவு என்று நினைத்து யோசிக்கவும் நேரமில்லாமல் வேகமாக கீழே பாய்ந்து அந்த புழுவை தன் மூக்கால் பிடித்தது. அந்த நொடியில்தான் பெரிய ஆபத்து நடந்தது. அந்த புழு சாதாரண புழுவில்லை. அது ஒரு மீனவரின் கூர்மையான கொக்கியில் கட்டப்பட்டிருந்தது. காகம் புழுவை பிடித்த அந்த கணமே அந்த கொக்கி காகத்தின் மூக்கின் உள்ளே குத்திக் கொண்டது. ஆயீ! காகம் வலியால் அலறியபடி சிறகுகளை அடித்துக் கொண்டது. ஆனால் வலி மிகவும் கடுமையாக இருந்ததால் அது வானத்தில் உயர முடியாமல் கீழே தரையில் விழுந்துவிட்டது. மூக்கில் கொக்கி ஊடுருவியிருந்ததால் தன் மூக்கை அசைக்கவும் பறக்கவும் முடியவில்லை. நான் அவசரப்பட்டதால் இப்படிப்பட்டேன். யாராவது என்னை காப்பாற்றுவார்களா என்று காகம் மனதுக்குள்ளே பயத்தோடு நினைத்தது. சூரியன் மேலே ஏறிக் கொண்டிருந்தது. மண் சூடாகத் தொடங்கியது. வலியும் தன்மையற்ற வெம்மையும் சேர்ந்து காகத்தை மேலும் துன்புறுத்தின. அந்த நேரத்தில் வயலோரமாக பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த ஒரு சிறுவன் அந்த காகத்தை பார்த்தான். தரையில் கிடந்து துடித்துக் கொண்டிருந்த காகத்தை பார்த்து அவனுக்கு மிகுந்த துயரம் ஏற்பட்டது. அப்பா, காகத்துக்கு என்ன ஆயிருக்கும் என்று சொல்லிக்கொண்டே அவன் மெதுவாக அருகில் சென்றான். நன்றாக பார்த்தபோது காகத்தின் மூக்கில் ஒரு கொக்கி சிக்கியிருந்ததை அவன் கவனித்தான். சிறுவன் பயப்படவில்லை. அவன் மெதுவாக காகத்தின் அருகில் உட்கார்ந்து, கவலைப்படாதே காகமே, நான் உன்னை காப்பாற்றுவேன் என்று அமைதியாக சொன்னான். அவன் தன் பள்ளிப்பையில் இருந்த சிறிய பிளையரைக் கொண்டு மிகுந்த கவனத்துடன் கொக்கியை மெதுவாக வளைத்து காகத்தின் மூக்கிலிருந்து வெளியே எடுத்தான். கொஞ்சம் ரத்தம் வந்தாலும் காகம் இப்போது சுதந்திரமாக மூச்சுவிட ஆரம்பித்தது.
காகம் மெதுவாக சிறகுகளை அடித்தது. வலி குறைந்ததை உணர்ந்ததும் நிலத்திலிருந்து மெதுவாக உயர்ந்து வானத்தில் பறந்தது. அது அந்த சிறுவனைச் சுற்றி இருமுறை பறந்து கா கா என்று மிகவும் நன்றியோடு கத்திவிட்டு தன் ஆலமரத்தை நோக்கி பறந்து சென்றது. மரத்திலே அமர்ந்த காகம் நீண்ட நேரம் சிந்தித்துக் கொண்டே இருந்தது. இன்றைக்கு என் வேகம் என்னை அழிக்கப் போனது. யோசிக்காமல் எதையும் பிடிக்கக்கூடாது. உயிரை காப்பாற்றிய அந்த சிறுவனை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்று மனதில் உறுதியாக முடிவு செய்தது. அதற்பிறகு அந்த காகம் வாழ்க்கையில் ஒருபோதும் அவசரப்பட்டு எதையும் செய்யவில்லை. எதை எடுத்தாலும் முதலில் நன்றாக கவனித்து பாதுகாப்பாக இருக்கிறதா என்று பார்த்த பிறகே செயல்படத் தொடங்கியது. மற்ற பறவைகளுக்கும் வேகம் நல்லதுதான், ஆனால் யோசனை அதைவிட முக்கியம் என்று அறிவுரை கூறத் தொடங்கியது. அந்த கிராமத்தில் அந்த காகமும் அந்த சிறுவனும் சொல்லப்படாத ஒரு நட்பின் அடையாளமாக மாறினார்கள். நீதி: அவசரம் ஆபத்தை உண்டாக்கும். எதையும் செய்வதற்கு முன் நன்றாக யோசிப்பதே புத்திசாலித்தனம்.